பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள்லையும் கூட ரொம்ப ஒரு அருமையான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போறோம். அஹ், கிறிஸ்துவ ஜீவியமே வந்து வெற்றியின் ஜீவியம்தான் பாருங்க. ஏன் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவைக்கு போய் மரித்ததுனால அவர் அங்க ரத்தம் சிந்தி பாதாளத்துல போய் எல்லா பிசாசுகளோடையும் சண் சண்டை போட்டு நமக்கு ஜெயத்தை பெற்று கொண்டிருக்கிறார். அதனால இந்த உலகத்துல உங்களுக்கு ஆ, போராட்டங்கள் அதிகம் உண்டு. ஆனாலும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு தான் சொல்றாரு. அதனால உங்களுக்கு போராட்டம் வருது, பிரச்சனை வருது, அதனால ஆண்டவர் நம்ம கூட இல்லையோ, அஹ், நம்ம அவருடைய சித்தத்துல இல்லையோ, அப்படிப்பட்ட பயமெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம். கிறிஸ்துவ ஜீவியத்துல நம்மளுக்கு பயமே வேண்டாம். வார்த்தையில நம்ம இருக்கும்போது, வார்த்தையினால நாம் நிரப்பப்பட்டவர்களா இருக்கும் பொழுது எந்த பயமும் நமக்கு தேவையே இல்லை. எல்லா தோல்விகளையும் எல்லா பயங்களையும் அவர் கல்வாரி சிலுவையில தூக்கி தன்னுடைய சொந்த சரீரத்துல சுமந்து நமக்கு வெற்றியை கொடுத்துட்டாரு பாருங்க. வெற்றியை சம்பாரிச்சு கொடுத்துட்டாரு. நம்ம விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்ளணும் பாருங்க. இன்னைக்கு ஒரு அருமையான சத்தியத்தை நாம் படிச்சுக்க போறோம். என்னன்னா, இப்ப நாங்க சொல்ற வசனங்கள் ஒவ்வொன்றும் அது மனுஷருடைய வார்த்தைகள் இல்ல, அது தேவனுடைய வசனம்தான். நீங்க அதை அப்படியே விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது உங்களுக்குள்ள பலன் செய்கிறது. உங்களுக்குள்ள இருந்து அந்த வார்த்தைகள் கனி கொடுக்கிறது. உங்களுக்குள்ள இருந்து உங்களுடைய வாழ்க்கையில எல்லா தோல்விகளையும் மாற்றி வெற்றியை கொண்டு வருகிறது. நீங்க வேலை செய்யற இடத்துல வெற்றி, குடும்ப ஜீவியத்துல வெற்றி, நீங்க எங்க வெளியே போனாலும் எல்லா இடத்துலயும் வெற்றி. ஏன்னா வசனம் அப்படிதான் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம் பாருங்க. எப்பொழுதுமே வெற்றி தான். அப்படியே தோல்வியில போற மாதிரி இருக்கும், ஆனா நம்ம தோல்வி அடைய மாட்டோம் பாருங்க. தோல்வி என்பதே நம்மளுக்கு கிடையாது, வெற்றி மட்டும்தான். ஏன் அப்படின்னா இயேசு கிறிஸ்து சிலுவையில எல்லாத்தையும் முறியடிச்சு நமக்கு வெற்றியை கொடுத்து விட்டார். அதனால நீங்க பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. இந்த காலை வேளையில எல்லா சாபங்களையும் பயங்களையும் எல்லாவற்றையும் அவர் கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். இனிமேல் நாம் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க என்னெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ இந்த நாள் அதெல்லாம் எடுத்து எழுதி வைங்க. எழுதி வச்சு அது எல்லாத்தையும் இயேசு கல்வாரி சிலுவையில சுமந்து விட்டார். என்னுடைய பாடுகளை அவர் கல்வாரி சிலுவையில சுமந்து விட்டார். நான் இனி சுமக்க தேவையில்லை, நான் இனி கண்ணீர் விட தேவையில்லை. இந்த மாதிரி நீங்க பாசிட்டிவ் இதுக்குள்ள நீங்க நுழையும் பொழுது நிச்சயமாகவே உங்களுடைய ஜீவியம், குடும்ப வாழ்க்கை வெற்றி வாழ்க்கை தான் பிரியமானவர்களே. பாருங்க, ஒரு வசனம் வாசிக்கிறேன். ஒன்னு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதிமூன்று. உங்களை என்கரேஜ் பண்றதுக்காக இந்த வார்த்தையை சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைகளும் தேவனுடைய வார்த்தைகள். அதை நம்ம ஒவ்வொருத்தரும் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளணுங்கிறதுக்கு இந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பதிமூன்று. ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல், ஏதோ ஒரு மனுஷங்க போதிக்கிறாங்க அப்படின்னு அப்படி ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டாங்களாம். அடுத்தது, அது மெய்யாகவே தேவ வசனம் தான். இப்ப நம்ம கேட்கிற வசனங்கள் ஒவ்வொன்றும் மெய்யாகவே தேவ வசனம் தான். அப்புறம் விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனம் செய்கிறது. விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அது நம்ம நம்மளுக்குள்ள இருந்து அது பலமான கிரியைகளை செய்கிறது. அதுதான் கிரியைன்னா என்ன? வெற்றியை கொண்டு வருது, சந்தோஷத்தை கொண்டு வருது, சமாதானத்தை கொண்டு வருது. தேவ வசனமாய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாய் நம்மளுக்கு வெற்றி தான். நம்ம மனுஷ வார்த்தைகளை பேசும். ஏன் இன்னைக்கு அநேக இடங்கள்ல பிரச்சனை வருது? அஹ் சுவிசேஷத்தை சொல்ல போனோம், இங்க அடி உழுந்தது, உத உழுந்தது, இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா மனுஷர் வசனம், மனுஷருடைய வார்த்தைகளை நாம் பேசும் பொழுது அங்க பிரச்சனை வருது பாருங்க. தேவனுடைய வார்த்தைகளை நாம் பேசும் பொழுது அந்த இடத்துல ஒரு பிரச்சனையும் வராது பாருங்க. கர்த்தருடைய வசனமாக நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது நம்மளுக்குள்ள இருந்து பலன் செய்கிறது. இன்றைக்கு இந்த வார்த்தைகளை எல்லாம் தேவ வசனமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்குள்ள அது நிச்சயமாகவே பலன் செய்யும், கிரியைகளை நடப்பிக்கும் இயேசுவின் நாமத்தினால. இன்றைக்கும் நம்மளுடைய எல்லா சாபங்களையும் அவர் கல்வாரி சிலுவையில தூக்கி சுமந்து விட்டார். நம்ம இனி சுமக்க தேவையில்லைங்கிறது தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். எல்லா நியாயப்பிரமாணத்தினால வரக்கூடிய எல்லா சாபங்களும் சாபங்களுக்கும் ஆண்டவர் நம்மளை விலக்கி மீட்டு கொள்வதற்காக அவர் கல்வாரி சிலுவைக்கு போனாரு பாருங்க. எந்த பரம்பரை சாபங்களும் உங்களை தொட முடியாது இயேசுவின் நாமத்தினால. எங்க இத்தனை வயசுல எங்க குடும்பத்துல இப்படி வியாதி வந்துரும், தொடர்ந்து ஒவ்வொரு பரம்பரையிலையும் இந்த வியாதி வந்துகிட்டே இருக்கு, கேன்சர் வந்துகிட்டே இருக்கு, ஹார்ட் அட்டாக் வந்துகிட்டே இருக்கு, காது கேட்காம போயிருது, கண்ணு தெரியாம போயிருது, எத்தனை எத்தனையோ பரம்பரை வியாதிகள். எல்லா பரம்பரை வியாதிகளும் பரம்பரை சாபங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவர் கல்வாரி சிலுவையில சிந்தின ரத்தத்தின் மூலமாக எல்லாது நீக்கப்படுகிறது. ஒன்று கூட உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய முடியாது. நீங்க தேவ வசனத்தை தேவ வசனமாகவே ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமா எந்த சாபங்களும் உங்க மேல வேலை செய்யவே முடியாது. பாருங்க, கிரியை செய்யவே முடியாது, அது ஒண்ணுமே இல்லை. ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்களை பாதுகாக்கிற வார்த்தையா இருக்கிறது. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அதனால பயப்படாதீங்க. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்புங்க. அவர் சிலுவைக்கு போனதுனால நமக்கு மகா பெரிய நம்பிக்கை உண்டாயிருக்கு. பிரியமானவர்களே, இத்தனை ஆண்டுகள் உங்களுக்கு இதெல்லாம் தெரியாம இருந்திருக்கலாம். சத்தியத்தை நீங்க அதாவது வாரம் வாரம் ஆலயத்துக்கு போயிருக்கலாம், கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டிருக்கலாம். ஆனா இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒருவேளை தெரியாம இருந்திருக்கலாம். பரம்பரை கிறிஸ்தவர்களா இருந்திருக்கலாம். இருந்துகிட்டு பரம்பரை சாபங்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். இந்த நாள்ல உங்களுக்கு நற்செய்தி, பரம்பரை சாபங்களை குறித்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கிறிஸ்தவ ஜீவியம் வெற்றியின் ஜீவியம். ஏன்னா இயேசு கிறிஸ்து எல்லா சாபங்களையும், நம்ம மேல இருந்த எல்லா சாபங்களையும், குடும்ப சாபங்கள், பரம்பரை சாபங்கள் எல்லாவற்றையும் அவர் கல்வாரி சிலுவையில தூக்கி சுமந்து விட்டார். இதுக்காக நான் உபவாசம் இருக்கணுமா, இதுக்காக நான் இதை செய்யணுமா, அதை செய்யணுமா, நம்ம ஒரு கிரியைகளும் செய்ய வேண்டாம். வசனத்தை விசுவாசித்தால் போதும். விசுவாசம் மாத்திரம்தான். எந்த சாபங்களும் உங்க வாழ்க்கையில வேலை கிரியை செய்யவே முடியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி விட்டார், அவருடைய உயிரை கொடுத்து விட்டார், உயிரை கொடுத்து உங்களை மீட்டு விட்டார். எந்த சாபமும் உங்களை தொட முடியாது இயேசுவின் நாமத்தினால. தைரியமா சந்தோஷமா இருங்க. வார்த்தைகளை விசுவாசித்து உள்ளத்துல தேவ வசனமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் பயப்படாம தைரியமா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். சந்தோஷத்தோட இந்த நாளை கொண்டாடுங்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.